வணக்கம். தமிழ்வினின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் பொலிசாரின் அராஜகத்தால் சுட்டுக் கொல்லப்பட்ட சிறுவனுக்கு நீதி கிடைக்கவில்லை. ஸ்ரீதரன் எம்பி கடும் சீற்றம். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மிக கொடூரமானது. அதிருப்தி வெளியிட்ட சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன். Anura அரசின் வாக்குறுதிகளை கூகுளில் தேடி பாருங்கள். அரசை விமர்சித்த ஹர்ஷன ராஜகருணா. புதுடெல்லியில் ஜனாதிபதி அனுரவுக்கு அமோக வரவேற்பு. மீண்டும் உயரும் வாகனங்களின் விலை, இறக்குமதியாளர்கள் சங்கம் விளக்கம். இலங்கை மத்திய வங்கி ஆளுநரை சந்தித்து சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதானி. நாட்டின் பல இடங்களுக்கு பிற்பகலில் மழை, மீனவர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். இந்த வருடத்துக்குள் நடைமுறையாக உள்ள புதிய சட்டம், பிரித்தானிய அரசு அதிரடி முடிவு. தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாண அல்லைப்பிட்டியில் போலீசாரின் அடாவடித்தன செயற்பாடுகளால் சிறுவன் சுட்டு படுகொலை செய்யப்பட்டது தொடர்பில் இதுவரை சரியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற பாராளுமன்ற ஓய்வூதியத்தை நீக்குதல் தொடர்பான சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலே மேற்கண்ட விடயங்களை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி பகுதியில் கடந்த 10ஆம் தேதி போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் 17 வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சிறுவனின் உறவினர்கள் நீதி கோரி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் அந்த சம்பவத்துக்கு நீதி கிடைக்கவில்லை. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழு கடந்த ஜனவரி மாதம் 13ஆம் தேதியன்று இலங்கையில் மோதல்கள் சார் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் மற்றும் அடக்குமுறைகள் தொடர்பில் விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டும் இருக்கின்றது. இந்த அறிக்கை தொடர்பில் அரசாங்கமோ அல்லது விடயதானத்துக்கு பொறுப்பான அமைச்சரோ பதிலளிக்கவில்லை. இலங்கையில் 1983 தொடக்கம் 2009 வரையான காலப்பகுதியில் பாலியல் ரீதியான வன்முறைகள் தீவிரமடைந்துள்ளன. ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்ட அறிக்கையில் 23 பெண்களும் 4 ஆண்களும் பாலியல் ரீதியான வன்முறை மற்றும் சித்திரவதைகளை குறித்து சாட்சியம் அளித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அறிக்கையில் ஆதாரங்களும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. 1983 தொடக்கம் 2009 வரையான காலப்பகுதியில் பாலியல் ரீதியான சித்திரவதைகள் அந்த நாட்டில் கூர்மையடைந்துள்ளன. குற்றவாளிகள் பலர் இன்றும் சுதந்திரமாக காணப்படுகின்றார்கள். ஒரு சிலர் பதவிகளிலும் காணப்படுகின்றார்கள். இந்த அரசாங்கம் சட்டத்தை மதித்து செயற்படுவதாயின் இந்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். யுத்த சூழலில் உயிர் பிழைத்தவர்கள் புகார் அளிப்பதற்கு முடியாத அளவுக்கு பல்வேறுபட்ட வகையில் சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார்கள். நீதிக்கான காத்திருப்பும் கால ஓட்டத்தின் கேள்விக்குள்ளாக்கப்படுவது நீதி பொறிமுறைக்கு முரணானது. ஆகவே இந்த அறிக்கை பல விடயங்களை வெளிப்படுத்தியுள்ளன. ஆகவே நீதி வழங்கலில் இந்த அறிக்கையை ஒரு ஆதாரமாக கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உள்ள பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை விட தற்போது அரசினால் புதிதாக முன்மொழியப்பட்டுள்ள பயங்கரவாத எதிர்ப்புச் சட்டம் மிக கொடூரமானது என மனித உரிமைகள் ஆர்வலரும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளருமான சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசினால் நடைமுறைப்படுத்துவதற்கான முன்மொழியப்பட்ட அரசாங்கத்தை பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாக்கும் சட்டம் தொடர்பில் நேற்று நடைபெற்ற கருத்தரங்கில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் குறிப்பிடும் போது, அரசை பயங்கரவாதத்தில் இருந்து பாதுகாப்பதற்காக வரவுள்ள இந்த புதிய சட்டம் மிக மோசமானது என்றும் இது சர்வதேச உரிமை சட்டங்களுக்கு ஏற்ற விடயமல்ல எனவும் அதில் இருக்கும் பயங்கரவாதம் பற்றிய வரைவிலக்கணம் மிகவும் பரந்ததாக உள்ளதால் நபர் ஒருவர் எந்த குற்றம் செய்தாலும் அரசு அவரை கைது செய்யலாம் என்று கூறப்படுகின்றது. தற்போதுள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் ஒருவரை கைது செய்து ஒரு வருடத்தின் பின் வழக்கு தொடுக்கப்படாவிட்டாலும் கூட அவரை பிணையில் விடுவிக்கலாம். வரவுள்ள புதிய வரைவு சட்டத்தின் கீழ் ஒருவரை ஒரு வருடம் தடுப்பாணையில் தடுத்து வைக்கப்படலாம் மற்றும் தடுப்பு காவலில் வைக்கப்படலாம். ஆகையால் 2 வருடங்களுக்கு பின்புதான் ஒருவரை பிணையில் விடுதலை செய்யலாம் என்று கூறப்படுகின்றது. இராணுவ மயமாக்கல் இராணுவத்துக்கும் போலீசாரின் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கைது செய்வதற்கான தடுத்தல் நடவடிக்கைக்காக அதிகாரம் இராணுவத்துக்கு வழங்கப்பட்டும் இருக்கின்றது. ஜனநாயக நாட்டில் இராணுவம் போலீசாரின் கடமையை செய்யக்கூடாது என கூறப்படுகின்றது. ஆகையால் இந்த சட்டம் மூலம் அரசை பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாப்பதை விட மக்களின் ஜனநாயக உரிமையினை இல்லாதொழிக்கின்றது என்று கூறத்தான் வேண்டும் என தெரிவித்துள்ளார். Anura மீட்டர் என்று சொன்ன வாக்குறுதிகள் எங்கே? அவற்றை கூகுளில் தேடி பாருங்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று நடைபெற்ற அமர்வில் உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு அரசாங்கத்தை விமர்சித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடும் போது, மக்கள் வரம் வழங்கப்பட்டுள்ளதாக சொன்னீர்கள். அவ்வாறாயின் அவர்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் எங்கே? மின்கட்டணத்தை இரண்டாவது தடவையாக 100க்கு 13, 14 என்று அதிகரிக்கப் போகின்றீர்கள். அத்தியாவசிய பொருட்களுக்கு வரியை நீக்க வேண்டும் என சொன்னீர்கள். புதிய யாப்பை கொண்டு வருவதாக சொன்னீர்கள். யாப்பு மாற்றம் எங்கே? அவற்றையும் முன்வைங்கள். Anura மீட்டர் என்று சொன்ன வாக்குறுதிகள் எங்கே? அவற்றை கூகுளில் தேடி பாருங்கள். மின்சாரம் குறைப்பதாக சொல்லிவிட்டு இன்று கட்டணத்தை அதிகரிக்க கோருகின்றீர்கள். செயலாளரை விரட்டுவதற்கு சதி நடந்து கொண்டிருக்கிறது. நாட்டின் ஜனநாயகத்தில் கைவைக்க முயற்சிக்கின்றீர்கள். ஒரு பக்கத்தில் ஒருவர் சொல்கின்றார் மக்கள் வரம் என்ன என்று நீதிமன்றத்தில் கேளுங்கள் என்று, மறுபக்கம் நீதிமன்றத்தில் கைவைக்கின்றீர்கள், கணக்காய்வாளர் நாயகத்தில் கைவைக்கின்றீர்கள், அதுபோன்று நாடாளுமன்ற உயர் ஆசனத்தில் கூட கைவைக்கின்றீர்கள். சாதாரண அரசு பணியாளர்களை கள்வர் என்கின்றீர்கள். உங்கள் வாசுதேவ நாணயக்கார கல்வரா, ஹேமகுமார நாணயக்கார கல்வரா? பாராளுமன்றத்தில் உள்ள அனைவரும் கள்வர்கள் இல்லை, 225 பேரும் கள்வர்கள் என்று சொல்லியுள்ளீர்கள். உங்களுடைய கட்சிக்கு நிதி கிடைக்கின்றது, அதன் மூலம் நீங்கள் பராமரித்துக் கொள்கின்றீர்கள். எல்லா கட்சிகளுக்கும் அந்த சந்தர்ப்பம் இல்லை. உங்களுடைய கட்சி செல்வந்த கட்சி, மற்ற கட்சிகள் அவ்வாறில்லை. உங்கள் இரட்டைத்தன்மை என்ன என்று கடுமையாக விமர்சித்துள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட அழைப்புக்கு இணங்க ஜனாதிபதி Anura திசாநாயக்க புதுடெல்லியை சென்றடைந்துள்ளார். இந்த நிலையில் அங்கு அவருக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட அழைப்புக்கிணங்க ஆல் இம்போர்ட் சம்மிட் 2026 சர்வதேச மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி Anura திசாநாயக்க புதுடெல்லியை சென்றடைந்துள்ளார். நேற்று மாலை புதுடெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தை அடைந்த ஜனாதிபதியை இந்திய மத்திய இணை அமைச்சர் அவர்கள் தலைமையிலான உயர்மட்ட குழுவினர் நேரில் சென்று உற்சாகமாக வரவேற்றுள்ளனர். மனிதகுலத்தின் நன்மைக்காக செயற்கை நுண்ணறிவை எவ்வாறு பொறுப்புணர்வுடன் பயன்படுத்துவது என்பது குறித்து இந்த ஆராய்வதாகவே இந்த மாநாட்டின் பிரதான நோக்கமாக சொல்லப்படுகின்றது. புதுடெல்லியில் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டின் ஜனாதிபதி Anura திசாநாயக்க நாளை விசேட உரையாற்றவுள்ளார். இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை ஜனாதிபதி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அத்துடன் மாநாட்டில் பங்கேற்க வந்துள்ள பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு உறவுகள் மற்றும் பிரித்தானிய அழைப்புகள் குறித்து அவர் கலந்துரையாடல்களை முன்னெடுக்க உள்ளார். ஜனாதிபதியுடன் இந்த விஜயத்தில் டிஜிட்டல் பொருளாதாரம் குறித்து ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் ஹான்ஸ் விஜயசூரிய மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் செயலாளர் வருணஸ்ரீ தனபாலு ஆகியோரும் கலந்து கொண்டுள்ளனர். இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதார மாற்றங்கள் மற்றும் சர்வதேச தொழில்நுட்ப கூட்டாண்மைகளை வலுப்படுத்தி இந்த விஜயம் முக்கிய மைல்கல்லாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வாகன இறக்குமதி வரிகள் மற்றும் சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி தொடர்பான பேராசிரியர் அனில் ஜெயந்த அண்மையில் வெளியிட்ட கருத்துக்களுக்கு இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் பதிலளித்துள்ளது. தற்போது விற்பனை புள்ளியில் அறவிடப்படும் சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி எதிர்வரும் 2026 ஏப்ரல் 1 முதல் இறக்குமதி நிலையிலிருந்து அறவிடப்பட உள்ளது. தற்போது நடைமுறையில் உள்ள முறைப்படி மொத்த வருமானத்தில் 50% அடிப்படையில் 1.25% வரி மட்டுமே அறவிடப்படுகின்றது. ஆனால் புதிய மாற்றத்தின்படி 100% விற்று முதல் அடிப்படையில் முழுமையாக 2.5% வரி அறவிடப்படும் என சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த முழுமையான வாகன இறக்குமதி வரிகள் மற்றும் சமூக பாதுகாப்பு வரி தொகையானது வாகனத்தின் அடிப்படை பெறுமதியுடன் சேர்க்கப்படுவதால் அதன் மேல் மேலதிகமாக 15% வாட் வரி விதிக்கப்படும் சூழல் உருவாகும் என அந்த சங்கம் எச்சரித்துள்ளது. ஒருமுறை மட்டுமே வாகனங்களை இறக்குமதி செய்யும் தனிநபர்கள் இந்த வரியை செலுத்துவதை தவிர்ப்பதை தடுக்கவே இறக்குமதி நிலையிலே வரியை அறவிட வேண்டும் என சங்கம் முன்மொழிந்துள்ளது. நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த இதுகுறித்து கருத்து வெளியிடும் போது வாகன இறக்குமதிக்கான புதிய வரிகள் எதுவும் அறிமுகப்படுத்தப்படவில்லை என்றும் வரி அறவிடப்படும் இடமே மாற்றப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. வரி அதிகரிப்பு தொடர்பான செய்திகள் பொதுமக்களிடமே அச்சத்தை ஏற்படுத்தும் நோக்கில் பரப்பப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா இலங்கைக்கு மேற்கொண்டுள்ள உத்தியோகபூர்வ விஜயத்தின் ஒரு பகுதியை நேற்று இலங்கை மத்திய வங்கிக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்.
இலங்கை சர்வதேச நாணய நிதியத்தில் உறுப்பினராக 75 ஆண்டுகள் நிறைவடைவதையும் இலங்கை மத்திய வங்கியின் 75வது ஆண்டு நிறைவையும் ஒட்டி இந்த விஜயம் அமைந்துள்ளது. மத்திய வங்கி வளாகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது கலாநிதி ஜோர்ஜியேவா இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க மற்றும் சிரேஷ்ட அதிகாரிகளை சந்தித்துள்ளார். தற்போது நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் வழங்கப்பட்ட உறுதியான ஆதரவுக்கும் முன்னெப்போதும் இல்லாத பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு மீள்வதற்கு உதவும் வகையில் கடன் மறுசீரமைப்பு செயல்முறை நிறைவு செய்ய தீர்மானமாக ஒத்துழைத்தமை முகாமைத்துவ பணிப்பாளர் மற்றும் அவரது குழுவினருக்கு ஆளுநர் தமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்தும் இருக்கின்றார். மேலும் நாணய கொள்கை மற்றும் பேரன் பகுப்பாய்வு மற்றும் நிதித்துறை கொள்கைகள் உள்ளிட்ட பல துறைகளில் சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய விரிவான தொழில்நுட்ப உதவிகளுக்கு கலாநிதி நந்தலால் வீரசிங்க நன்றியை தெரிவித்துள்ளார். தற்போதைய சர்வதேச நாணய நிதிய திட்டத்தின் கீழ் இலங்கையில் செயற்பாடுகளை ஒரு வெற்றி கதையாக கலாநிதி ஜோர்ஜிவா அங்கீகரித்திருக்கின்றார். பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து பெர்னாண்டோ பொருளாதார ஸ்திரத்தன்மையை மீட்டெடுப்பதில் இலங்கை மத்திய வங்கி பங்களிப்பை அவர் பாராட்டியும் இருக்கின்றார். சமீபத்திய ஆண்டுகளில் இலங்கை தொடர்ச்சியாக பின்னடைவுகளை எதிர்கொண்ட போதிலும் தேவையான கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டால் நாடு உயர்ந்த வளர்ச்சியை எட்ட தயாராக உள்ளது என்ற நம்பிக்கையையும் அவர் வெளியிட்டுள்ளார். வடக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் அங்கங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றது. இலங்கைக்கு தென்கிழக்காக வங்காள விரிகுடாவிற்கு தென்பகுதியில் மத்தியில் தாழமுக்கம் பிரதேசம் தொடர்ந்தும் நிலை கொண்டுள்ளதாகவும், ஆகையால் கடலுக்கு செல்லும் மீனவர்கள் கடல்சார் ஊரியல்களும் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படுகின்ற எதிர்கால எதிர்வு கூறல்களை கவனத்தில் கொண்டு செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். காலி தொடக்கம் ஹம்பாந்தோட்டை, மட்டக்களப்பு ஊடாக திருகோணமலை வரையான கடல் பிராந்தியங்கள் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றது. கடல் பிராந்தியங்கள் மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். களுத்துறை தொடக்கம் புத்தளம் ஊடாக மன்னார் வரையான, அத்துடன் மாத்தறை தொடக்கம் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்கள் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டருடன் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இந்த கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடற்பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் எனவும் பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு சமூக ஊடகங்களை தடை செய்யும் சட்டத்தை பிரித்தானியா இந்த வருடமே அறிமுகப்படுத்தக்கூடும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. சமூக ஊடகங்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான அபாயங்களுக்கு விரிவாக பதிலளிக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. பிரித்தானிய பிரதமர் தலைமையிலான அரசு இந்த தடையை குறித்து பொதுமக்கள் கருத்து கணிப்பு செயல்முறையை தொடங்கியுள்ளது. புதிய விதிமுறைகளை சில மாதங்களுக்குள் நடைமுறைப்படுத்துவதற்காக தற்பொழுதுள்ள சட்டங்களில் திருத்தங்களை செய்யவும் அரசு செயற்பட்டு வருகின்றது. ஸ்பெயின், கிரீஸ், ஸ்லோவேனியா உள்ளிட்ட பல ஐரோப்பிய நாடுகளும் இதுபோன்ற கட்டுப்பாடுகளை பரிசீலித்து வருகின்றது. குழந்தைகள் தீங்கான ஆன்லைன் உள்ளடங்கல்களுக்கு அதிக ஆளாகின்றார்கள் என்ற கவலை அதிகரித்து வரும் நிலையில் இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழில் பொலிசாரின் அராஜகத்தால் சுட்டுக் கொல்லப்பட்ட சிறுவனுக்கு நீதி கிடைக்கவில்லை, ஸ்ரீதரன் எம்பி கடும் சீற்றம். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மிக கொடூரமானது, அதிருப்தி வெளியிட்ட சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன். Anura அரசின் வாக்குறுதிகளை கூகுளில் தேடி பாருங்கள், அரசை விமர்சித்த ஹர்ஷன ராஜகருணா. புதுடெல்லியில் ஜனாதிபதி அனுரவுக்கு அமோக வரவேற்பு. மீண்டும் உயரும் வாகனங்களின் விலை, இறக்குமதியாளர்கள் சங்கம் விளக்கம். இலங்கை மத்திய வங்கி ஆளுநரை சந்தித்து சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதானி. நாட்டின் பல இடங்களுக்கு பிற்பகலில் மழை, மீனவர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். இந்த வருடத்துக்குள் நடைமுறையாக உள்ள புதிய சட்டம், பிரித்தானிய அரசு அதிரடி முடிவு.
இத்துடன் TamilWin பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள TamilWin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.